ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம கவர்மெண்ட்டில் கொடுக்குற உப்புங்க. இந்த உப்பை வந்து நம்ம அப்படியே யூஸ் பண்ணாமல் வறுத்து யூஸ் பண்ணோன்னா உடம்புக்கு நல்லது. நான் வந்து இப்போ கொஞ்ச நாளாகவே இந்த மாதிரி வறுத்த உப்பை தான் நான் யூஸ் பண்ணுறேன். தூள் பொடி பண்ணி வச்சுக்கணும். சால்ட் வேணும் அப்படின்னா இந்த உப்பை இது மாதிரி சட்டியிலையோ இல்லை இரும்பு பாத்திரத்துலையோ போட்டு கடாயிலையோ போட்டு நல்லா வறுத்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ அதை தான் பண்ணிகிட்ருக்கேன் நான். இப்போ ரெண்டு பாக்கெட் போது பாதி பாதியாக நீங்கள் போட்டு வறுத்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு ரூபா பத்து ரூபா தான் இருக்கும் பாக்கெட்டு. இந்த மாதிரி நான் உப்பு தான் யூஸ் பண்ணுறது. கடல்ல இருந்து நம்மளுக்கு வருது இல்லை, அந்த மாதிரி வந்து கல் உப்பு தான் நம்ம யூஸ் பண்ணணும். அதுலேயே கல் உப்பு இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பேக்கெட்டில் சுத்தம் பண்ணி நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு வருது. அந்த மாதிரி உப்பெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. கடல்ல இருந்து டைரெக்டாக வருது, இல்லைன்னா வந்து தெருவில் விற்றுட்டு போவாங்கல்ல தள்ளுவண்டியில் வச்சு, அந்த மாதிரி உப்பை நீங்கள் வாங்கி இது மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. வந்து உப்பு நீங்கள் இந்த மாதிரி வறுத்து நீங்கள் யூஸ் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னீங்கன்னா பாத்திரத்துலலாம் எதையாவது வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த பாத்திரம் அரிச்சிரும், உப்பு அரிச்சிரும். ஆனால் இது மாதிரி நீங்கள் வறுத்துட்டு எவ்வளோ நாள் வச்சுருந்தீங்கனாலும் அது பிளாஸ்டிக்காக இருந்தாலும் சரி இல்லை இரும்பாக இருந்தாலும் சரி எதில் நீங்கள் வச்சிங்கனாலும் அது எதுவுமே இல்லாமல் நல்லாயிருக்கும். உங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு உடம்புக்கும் நல்லதுன்னு சொல்கிறாங்க. இப்போ சித்த மருத்துவத்துலலாம் இதை சுத்தி பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சமாக நம்மளோட முருங்கைக்கீரை இருக்குல்ல அதை கொஞ்சமாக போட்டு இதோட சேர்த்து வறுத்துட்டு முருங்கை இலையை மட்டும் தனியாக நீங்கள் எடுத்து போட்டுடலாம். இல்லை அந்த முருங்கை இலையோடையே நீங்கள் யூஸ் பண்ணாலும் நல்லது தான். சிலருக்கு டேஸ்ட் மாறிடும், இல்லை ஒரு மாதிரி க்ரீன் கலராக இருக்கும், நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க மட்டும் அந்த முருங்கை இலையை எடுத்துட்டு நீங்கள் பொடி பண்ணி யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். குழந்தைங்களுக்கு ஹெல்த்துக்கெல்லாம் ரொம்ப நல்லது. தூள் உப்பு கடையில் வாங்காதீங்க, அது நிறைய கெமிக்கல் சேர்த்துருப்பாங்க. அதனால நீங்கள் இந்த மாதிரி உப்பை வந்து வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லது. நான் என்னோடய ஃபேமிலிக்கு எப்பயுமே இதை மாதிரி கல் உப்பை பொடி பண்ணி நான் வந்து இந்த பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். கொஞ்சம் தீர்ற மாதிரி இருக்கும்போது திருப்பியும் வாங்கி நான் வந்து இது மாதிரி பொடி பண்ணி வச்சுக்குவேன். என்றைக்குமே தூள் உப்பு வாங்குறது கிடையாது. முன்னாடிலாம் தூள் உப்பு நான் வாங்கினேன் கடையில். அது சால்ட்டெல்லாம் இப்போ கெமிக்கல்லாம் கலக்குறாங்க, அது உடம்புக்கெல்லாம் நல்லது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால இப்போ நான் தூள் உப்பு வந்து செஞ்சு தான் யூஸ் பண்ணுறேன். இந்த கல் உப்பை வறுத்துட்டு அதை பொடி பண்ணி தான் யூஸ் பண்ணுறேன். தூள் உப்பு நான் வந்து கடையில் வாங்குறதையே விட்டுட்டேன் நான். நிறைய போட்டு வறுத்தீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லேட் ஆகும். ஏன்னா நிறைய இருக்கும்போது கீழே இருக்க ஒரு பக்கம் நல்லா வறுத்துரும், வறுத்து கருகி கருகிற அளவுக்கு வறுத்துடக்கூடாது. லைட்டாக இது வெடித்து வர்றது தான் நம்மளுக்கு பதம். இது அப்படியே ஏன்னா நிறைய பேர் இப்போ சால்ட்டுக்கு மாறிட்டாங்க. நான்லாம் பார்த்தீங்கன்னா குழம்பு யூஸ் பண்ணும்போது குழம்புக்கு கிரேவிக்கெல்லாம் கல் உப்பு போட்டுக்குவேன். பத்தாத போது தான் கொஞ்சமாக நான் வந்து நம்ம பொடி பொடி பண்ண அந்த தூள் உப்பை நான் சேர்த்துக்குவேன். மிச்சம் எல்லாத்துக்கும் கல் உப்பு தான் நான் யூஸ் பண்ணுவேன். அது மாதிரி நீங்கள் கல் உப்பை முடிஞ்சால் யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா இந்த மாதிரி நீங்கள் வறுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா அது கல் உப்பாக இருந்தாலும் சரி தூள் உப்பாக இருந்தாலும் சரி நல்லாயிருக்கும். அதே மாதிரியே இந்த மாதிரி நீங்கள் வந்து தூள் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னீங்கன்னா எப்பயுமே உங்களுக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா கொஞ்சம் உதிரியாக இருக்கும். அதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன் பின்னாடி. நம்ம வீட்டில் உள்ளவங்க எல்லாமே ஹெல்த்தியாக இருக்கணும்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்னென்ன சில மாற்றம் செய்ய முடியுமோ அந்த மாதிரிலாம் செஞ்சு நம்ம யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அவ்வளோதான். இதை அப்படியே நம்ம கொட்டி ஆற வச்சிட வேண்டியதுதான். ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு ரொம்ப நைஸாகவும் பொடி பண்ணிடக்கூடாதுங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நைஸாக இருந்தாலும் அது அந்த தூள் உப்போட அந்த இது வராது, கன்சிஸ்டன்சி வராது. அதனால் நீங்கள் வந்து ஓரளவுக்கு கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி வச்சிட வேண்டியதுதான். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வறுத்த உப்பை யூஸ் பண்ணுங்கள். வந்து கிட்னி ப்ராப்ளம்லாம் வராமல் உங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்கும் உடம்பு.
உப்பை வறுத்தாச்சுங்க. வறுத்து இப்போ உப்பு வந்து ஆறிக்கிட்டு இருக்கு. உப்பு நல்லா ஆறினோன்னே மிக்சியில் போட்டு ஓரளவுக்கு ரொம்ப நைஸாக மாவு மாதிரி இல்லாமல் ஓரளவுக்கு லைட்டாக கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி நீங்கள் பொடி பண்ணி வச்சுக்கோங்க.
இது கரெக்டாக இருக்குங்க. ரொம்ப நைஸாகவும் இல்லை, ரொம்ப கொரகொரப்பாகவும் இல்லை.
பொடி பண்ணியாச்சு. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கு. நல்லா பாருங்கள், கட்டி இல்லாமல் எப்படி நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். இதை வந்து நீங்கள் எப்பயுமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது தீர்ற வரைக்குமே இதே மாதிரியே தான் இருக்கும். இந்த ரெண்டு பாக்கெட்டில் உள்ளதை தாங்க நான் வறுத்து பொடி பண்ணேன். இது எப்படியும் எனக்கு மூணு மாதத்துக்கு வரும். இது தீர்ற மாதிரி இருக்கும்போதே இன்னொரு செட்டை அரைச்சி வச்சுக்குவேங்க. இதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள். பாய்.